ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய ஆண்டில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். உங்களோடு சில வார்த்தைகளை இந்த நாளிலே பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபித்து உங்களை வாழ்த்த விரும்புகிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். ஆகையால் நீங்களும் எல்லாவற்றிலேயும் உண்மையுள்ளவர்களாய் இருங்கள். God is truthful and faithful in all his words and deeds. கர்த்தருக்கு செவி கொடுக்கிற நீங்கள் உண்மையாய் செவி கொடுப்பீர்களாக. கர்த்தரை சேவிக்கிற நீங்கள் உண்மையாய் அவரை சேவிப்பீர்களாக. கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஜெபிக்கிற நீங்கள் நல்ல நோக்கத்தோடும் உண்மையான மனதோடும் அவரை தேடுங்கள். அவர் உங்களுக்கு சமீபமாய் இருப்பதை உணர்வீர்கள். கர்த்தரை தேவனென்று அறிந்து நியாயம் தீர்க்கிற அவரையே உங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிற நீங்கள் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கருத்தோடும் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ளுங்கள். இந்த வருடத்தின் துவக்கத்தில் அவரை ஸ்தோத்தரிக்கவும் தியானிக்கவும் கர்த்தர் நமக்கு தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. For those who fear him lack nothing. ஆகையால் கர்த்தருக்கு பயந்திருங்கள், எல்லாவற்றிலேயும் உண்மையுள்ளவர்களாயிருங்கள். உங்கள் குறைவுகள் எல்லாம் Christ இயேசுவுக்குள் நிறைவடைவதை காண்பீர்கள். ஒரு மனதுடன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வேதத்தின் சத்தியத்தில் இசைந்த ஆத்துமாக்களாக இருக்கிற ஒரே ஆவியிலே அடியேனோடு இப்பொழுது இணைந்திருக்கிற உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். Let us pray. எங்களை அன்பாக நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற எங்களை சிருஷ்டித்த எங்கள் தேவனே, அப்பா, நீர் உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்தினபடியினாலே உம்மை தெய்வமாக அறிந்து கொள்ள கர்த்தாவே நீர் எங்களுக்கு கிருபை செய்தபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நீர் எங்களை தெரிந்து கொண்டு உம்முடைய கரத்திலே நீர் எங்களை வரைந்து வைத்திருப்பதற்காக அப்பா, கண்ணின் இமையைப் போல நீர் எங்களை காக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு நீர் பண்ணினதான எல்லா வாக்கு தத்தங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு கூட பேசுகிறவரும் எங்களை ஆறுதல் படுத்துகிறவரும் அனுதினமும் எங்களை நடத்துகிறவருமான எங்கள் தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா.
அப்பா, உம்மை கனப்படுத்தவும், உம்மை ஆராதிக்கவும், உம்மை தொழுது கொள்ளவும், அப்பா உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளவும் கர்த்தாவே நீர் எங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறபடினாலே, அழைத்திருக்கிறபடினாலே, தெரிந்து கொண்டிருக்கிறபடினாலே அப்பா நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கிற வண்ணமாக ஆண்டவரே உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாக, உண்மையாய் உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாய் காணப்பட கிருபை செய்யுங்க. நீர் சொல்லி இருக்கிற வார்த்தையின்படியே ஆண்டவரே எல்லா குறைவுகளையும் நீர் நீக்குவீராக. உமக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஒன்றும் குறைவில்லை என்று சொல்லி இருக்கிற வண்ணமாகவே அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதாவது குறைகளை ஆண்டவரே அப்பா நீர் காண்கிறீரோ அவையெல்லாம் இந்த வருடத்திலே நீர் எடுத்து போடுவீராக. அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆகிய நாங்கள் ஆண்டவரே இதிலே குறைவுபட்டிருக்கிறோம், தாழ்ச்சி அடைந்திருக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவரே எதை குறித்து கலங்கி இருக்கிறோமோ அவைகளெல்லாம் உம்முடைய நாமத்தினாலே நீர் அகற்றுவீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. அன்பான தேவ ஜனமே, ஆண்டவரும் இரட்சகரும் மகாதேவனுமாயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வின் ஈடு இணையற்ற நாமத்தில் F G ministry சார்பாக எங்கள் அன்பின் புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் குறைவையெல்லாம் Christ இயேசுவுக்குள் நிறைவாகட்டும். உங்களுக்கு கர்த்தர் தந்திருக்கிற இந்த வருஷத்தை அவர்தாமே தம்முடைய நன்மையினால் முடிசூட்டுவாராக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Have a blessed and happy new year. God bless you.